வணக்கம், welcome to Ridhu food court. இன்றைக்கி ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அரிசி உப்புமா செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நான் ஒன்றேகால் கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் ஒன்றேகால் கப்பு பச்சரிசி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துக்கலாம். பச்சரிசியை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வடியட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் அரிசியை சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுறலாம். ஃபேன் காற்றுலையே அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வானொலி சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு வறுத்துக்கலாம். அதுலேயே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். மிளகு வாசம் வந்த உடனே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்ச நேரத்துலேயே பொரிய ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு பருப்பு கலர் மாறினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த பருப்பை ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இதை ரெடி பண்ணி ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். அரிசி அரை மணி நேரத்துக்கு மேலே ஃபேன் காற்றுலேயே நல்லா ஈரம் இல்லாமல் காஞ்சிடுச்சு. அதை ஒரு வாணலியில் சேர்த்தடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். நல்ல கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்த அரிசியை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பாதி அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றுனா போதும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிடலாம். ரெண்டு முறையும் அரைச்சி எடுத்த பிறகு நம்ம ஒரு முறை சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படியும் கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் மாவாக அரைப்பட்டிருக்கும். அதனால் நம்ம சலிச்சிட்டு இந்த நொய் அரிசியை மட்டும் நம்ம உப்புமாக்கு எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளந்து எடுத்துக்கிட்டேன்.
நாம் அரிசி உப்புமாவை குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரை சூடு பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்த உடனே ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்தரலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு வறுத்துக்கலாம். ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தரலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் நாலு வரமிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாயை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இஞ்சி, வரமிளகாய், முந்திரி பருப்பு எல்லாம் வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் வறுபட்ட பிறகு நம்ம ஒரு கப்பு அரிசி ரவா எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப்பு தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் தண்ணி சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிக்கும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே நாம் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்ச அரிசியும் பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு சிம்மிலேயே பத்து நிமிஷத்துக்கு விட்டுறலாம். சரியாக பத்து நிமிஷம்தான். பத்து நிமிஷம் சிம்மிலேயே வெந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கின பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அரிசி பதமாக நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
கால் கப்பு திருவண தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுனால இந்த அரிசி உப்புமா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். கடைசியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆறின பிறகு நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தரலாம். நெய் சேர்க்கறதுனால அரிசி உப்புமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல மணமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். இந்த அரிசி உப்புமாவை காலைல டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன்.